மூன்று கண்களை உடையவனே என்று அழைத்தேன், வரவில்லை. பரம்பொருளே என்று அழைத்தேன், வரவில்லை. உலக முதல்வனே என்றும் அழைத்தேன், வரவில்லை. இறுதியில் என் தந்தை என்று அழைத்தேன், வந்தாய், என்னை ஆட்கொண்டாய், வாழ்வு தந்தாய், என் அப்பனே ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம். அனைவரும் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த அற்புதமான மிக மிக அருமையான ஒரு பதிவை பாருங்க அப்படிங்கிறத எல்லாரையுமே நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு மாதத்திலையும் மூன்றாம் பிறை அந்த தரிசனம் வரும்போது அன்றைய தினம் காலையிலையோ அல்லது அதற்கு முந்தின நாளோ அதை குறித்து ஒரு முக்கியமான பதிவை நான் உங்ககிட்ட கொடுத்துருவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலத்துல உடல் நோய்களை விட மனம் சம்பந்தமான நோய்கள் மக்களிடம் பரவி இருக்கிறது. சில பேருக்கு வெட்ட வெளிச்சமா அது வெளியில தெரியுது, கூட்டிட்டு போய் நம்ம மருத்துவம் பார்க்குறோம். ஆனா சில பேருக்கு அவங்க மனநோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதே வெளியில தெரியாது. உள்ளார இருந்துகிட்டே அந்த நபரை கொஞ்சம் கொஞ்சமாக கூனி குறுக வச்சு அவங்க வாழ்க்கையில எந்தவித முன்னேற்றத்தையும் அடைய விடாமல் தடுப்பது அவர்களுடைய மனமே. எவ்வளவு மனசுல பிரச்சனை ஏற்படும், ஒரு பயம், பதட்டம், தோல்வி மனப்பான்மை, எரிச்சல், சலிப்பு, சந்தேகம், இவை எல்லாமே அந்த நபர் இருக்கக்கூடிய குடும்பத்தின் முன்னேற்றத்தை சுக்குநூறாக உடைத்துவிடும். ஆகவே ஒருவர் மனம் தெளிவாக, தைரியமாக, நல்ல சிந்தனையுடன் எந்தவித பயமும் இல்லாமல் வாழ்க்கையில வெற்றி நடை போடுகிறார் அப்படின்னா அவருக்கு சந்திரனுடைய அருள் பரிபூரணமாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த சந்திரனுடைய அருளை பெறுவதற்காக தான் ஒவ்வொரு மாதமும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வரக்கூடிய நாளில் இந்த விஷயங்களை செய்யுங்க அப்படிங்கிறத நான் சின்ன சின்ன விஷயங்களா உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். இந்த ஒரு பிறை தரிசனம் வயது வித்தியாசமே இல்லாமல் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வந்து பயன் பெறுவார்கள். சின்ன பசங்க இந்த மூன்றாம் பிறைய ஒவ்வொரு மாதமும் பார்க்கும் பொழுது அவர்களுடைய புத்தி கூர்மை அதிகரிக்கும், பசங்க சாமர்த்தியமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய கண் பார்வை வந்து நன்றாக தெரியும். திருமணம் ஆகாதவர்கள் இதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். திருமணமானவர்கள் பார்க்கும் பொழுது அவங்க வந்து ஒற்றுமையா வாழ்வாங்க. எந்தவித கருத்து வேறுபாடோ அல்லது மனக்கசப்போ கணவன் மனைவிக்குள்ள ஏற்படாது. அதனால நீங்க வந்து தம்பதிகளா பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பம் வந்து இன்னும் மேல் மேலும் உயர்ந்துகிட்டே இருக்கும்.
ஏன்னா கணவனும் மனைவியும் ஒன்று சேர அந்த குடும்பத்திற்காக உழைக்கும் பொழுது அவர்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும் பொழுது வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பே இருக்காது. அதே போல வயதானவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன், ஆயுட்காரகன். அதனால உடல் நலம் சரியில்லை அப்படின்னா கூட தொடர்ந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே தான் சொல்றேன். ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே நீங்க சந்திரனையும் ஒவ்வொரு மாதமும் தரிசனம் பண்ணி அவரை வந்து வணங்கிட்டு வந்தாலே நிச்சயமாக அந்த உடல் நலம் அப்படிங்கிறது மேம்படும். இன் இப்ப நம்ம பார்க்க போறது நாளைய தினம் கார்த்திகை மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. ஸோ இதை வந்து நம்ம சுக்கிரவார பிறை தரிசனம், மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு நம்ம அழைக்கலாம். ஹிந்து மதத்துல மட்டும் இல்லைங்க, இஸ்லாமிய மதத்துல, கிறிஸ்துவ மதத்துல, எல்லா மதத்திலையுமே இந்த மூன்றாம் பிறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து சாட்சாத் சிவபெருமானையே தான் நம்ம வானத்துல பார்த்து தரிசனம் செய்கிறோம் அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. அதனால நம்ம சிவனுடைய அருளும் சந்திரனுடைய அருளும் சோ நமக்கு வந்து சோமேஸ்வரரோட அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்க அதை மாதிரி பார்க்கும் பொழுது ஓம் சந்திர சோமேஸ்வராய நமக அப்படிங்கிறதையும் நம்ம வந்து உச்சரிக்கலாம். இப்போ நம்மளால ஒவ்வொரு மாதமும் பார்க்க முடியறதில்லை. ஏன்னா அந்த நேரத்துல மழை பெய்யுது, மேகமூட்டமா இருந்ததுன்னா நம்மளால பார்க்க முடியாது. அதிலும் இது மழைக்காலம் அப்படிங்கிறதால மாலை அஞ்சரை மணிக்கெல்லாம் ஒரு மாதிரி இருட்டிடுது. அதனால உங்களால பார்க்க முடியாவிட்டாலும் இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டை பூஜை அறையில நீங்க செய்யுங்க. இதுவரை இருந்த பணத்தடைகள் எல்லாம் நீங்கி பணம் உங்களிடம் தினம் தினம் வருவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அப்படி வந்து ஒரு செல்வ செழிப்பான நிலையை வந்து இப்ப நம் இப்ப நம் நாளைக்கு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்களை வச்சுதான் நம்ம செய்ய போகிறோம். அதனால எல்லாருமே இதை செய்யுங்க. கூடுமானவரை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இந்த பதிவை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இதை பார்த்து பயனடையட்டுங்க. இப்போ நாளை மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய பூஜை அறையில சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். இது வந்து பூஜை அறையில நீங்க செய்யணுங்க. ஸோ இதை நான் சொல்றதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக லிசன் பண்ணிக்கோங்க. இப்போ பூஜை அறைக்கு எங்களால் போக முடியாது, நாங்கள் பிறை தரிசனம் மட்டும் செய்யலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை நாங்கள் பிறை தரிசனம் எங்களுக்கு தெரியல, நாங்கள் இதை வந்து பூஜை அறையில் செய்யலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். பிறை தரிசனம் பார்ப்பதற்கும் இதற்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை ப்ளஸ் பிறை தரிசனம் அப்படிங்கிறதால நீங்கள் இதை பூஜை அறையில் நாளை மாலை ஆறு மணியிலிருந்து நீங்கள் இரவு பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். இதற்கு தேவையானது ஜஸ்ட்டு ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே இதை மாதிரி ஒரு சந்தன கிண்ணம் நான் பிராஸில் எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட வந்து பிராஸ் கிண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம், அல்லது வெள்ளி கிண்ணம் எடுத்துக்கலாம், அல்லது பெருசாக அகல் இருக்குது நான் அதை வச்சு பண்ணலாமா எடுத்துக்கலாம். செராமிக் கப்பு இருக்குது அதில் நான் செய்யலாமா, இல்லை படி இருக்குது என்கிட்ட, இது குபேர குஞ்சம் மாதிரி படி இருக்குது நான் அதை வச்சு செய்யலாமா, நீங்கள் தாராளமாக செய்யலாம். முழுவதுமாக நிறைவான பச்சரிசியை எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசியோடு நாம் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் இரண்டு ரூபாய் நாணயம். இதோடு நீங்கள் வைக்க வேண்டிய பொருள் ஒரு கொம்பு மஞ்சள். இதுதான் அடிப்படையான விஷயங்கள். இந்த மூன்று பொருள் நாளைக்கு நீங்கள் வச்சீங்கனாலே போதும். வச்சுட்டு இதற்கு கூட ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சிடுங்க. ஜஸ்ட்டு உங்ககிட்ட என்ன பூ இருக்குதோ, மல்லிகை பூவோ என்ன பூ இருக்குதோ நீங்கள் அந்த தீபத்துக்கு பக்கத்தில் வச்சிடுங்க. இப்போ நான் தீபமும் ஏற்றி காமிச்சிடுறேன். முக்கியமான பொருட்கள் சந்திரனுக்கு உரிய தானியம் நெல், பச்சரிசி எடுத்துருக்குறோம். அவருக்கு உரிய எண் இரண்டு, இரண்டு ரூபாய் நாணயம். மங்களத்தை குறிக்கும் ஒரு பொருள் நான் அதனால் விரலி மஞ்சள் நான் எடுத்திருக்கிறேன். இது கூட நாம் வைக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மற்ற இரண்டு பொருள்களை இப்போ நான் சொல்கிறேன். அது வந்து கூடுமான வரை உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் அதையும் வையுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை மட்டும் வச்சு செய்யுங்க. நீங்கள் அதையும் வச்சு செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரவார மூன்றாம் பிறை அப்படிங்கிறதால வெள்ளிக்கிழமை சுக் சுக்கிரனோட அருள் நமக்கு கிடைக்கும், லக்ஷ்மி தாயாரோட அருள் கிடைக்கும், சந்திரனோட அருளும் நமக்கு கிடைக்கும், சிவபெருமானோட அருளும் நமக்கு கிடைக்கும். இதனோடு நாம் வைக்க வேண்டியது இரண்டே இரண்டு கொட்டை பாக்கு. இந்த கொட்டை பாக்கு அப்படிங்கிறது இதை மாதிரி தான் இருக்கும், முழு ஷேப்ல இருக்கணும். இந்த பாக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு, தன ஆகர்ஷண விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த பாக்கை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ரெண்டு பாக்கு இதை மாதிரி வச்சுருக்கிறோம். எனக்கு ஒன்று தான் கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் ஒன்று கூட வச்சுக்கலாம். அடுத்தது மூன்று வெள்ளை நிற சோழி, மகாலட்சுமி சோழி நம்ம இங்கே வச்சுக்கலாம். இது கிடைச்சதுன்னா இதை ரெண்டு பொருளையும் வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சரிசி இரண்டு ரூபாய் நாணயம் மஞ்சள் வந்து வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. இதை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் செஞ்சாலே போதும். இதை செஞ்சுட்டு உங்களுக்கு வந்து என்ன பண கஷ்டங்கள்லாம் இருக்குதோ அதை வந்து நீங்கள் சொல்லி அதெல்லாம் வந்து குறையணும், பணம் மேலும் மேலும் எங்களிடம் வந்து சேரணும் அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். இந்த தீபம் வடக்கோ அல்லது கிழக்கு திசையோ பார்த்து எரியணும். நேரம் மாலை ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரை நீங்கள் இதை ஏற்றி வழிபாடு செய்யலாம். இல்லை இதை நாங்கள் கையில் வச்சுட்டு பிறை தரிசனம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அது நம்மளோட விருப்பம்தான். இல்லைன்னா நீங்கள் பூஜை அறையில் மட்டும் இதை பண்ணலாம். அந்த இரவு, நாளை இரவு முழுவதும் இந்த பொருள் அங்கேயே இருக்கட்டுங்க. வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். சனிக்கிழமை நீங்கள் வந்து சோழியை இருந்த இடத்துல வச்சிடலாம். அந்த மாதிரி மஞ்சள் நம்ம பயன்படுத்திக்கலாம். அரிசியை வந்து நம்மளும் ஏதாவது சக்கரை பொங்கல் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த கொட்டை பாக்கு இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இது மட்டும்தாங்க நீங்கள் செய்யணும். இதுவரை உங்கள் வீட்டில் இருந்த இருந்த பணத்தடைகள் அனைத்தும் நீங்கும். வரவேண்டிய பணம், வெளியில் நிறைய பணம் எங்களுக்கு வர வேண்டியது இருக்குங்க, வருஷ கணக்காக காத்திருக்கோம், தரன் தரன் தரவே இல்லை, ஏமாத்துறாங்க அப்படின்னு எந்த பணமாக இருந்தாலும் உங்களிடம் வந்து சேரும். எப்படி வந்து அந்த அமாவாசையிலேருந்து பௌர்ணமி ஒவ்வொரு நாளும் நிலவு ரொம்ப அழகாக பொறுமையாக வளருதோ அதே போலவே நம்முடைய வளர்ச்சியும் வாழ்க்கையில் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்கிறதுனாலும் சொல்லலாம், இல்லை உங்களுக்கு பிடித்த பாடல்கள் ஏதாவது பாடுறதுனாலும் நீங்கள் பாடலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.